Puthumaipithan அவர்கள் எழுதிய தியாகமூர்த்தி. இந்த கதை ராமசாமி பத்தர் அப்படிங்கிற ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கையில நடக்கிற கஷ்டங்களை பத்தி தான் சொல்லுது. இந்த வாழ்க்கையே ஒரு போராட்டம் தானே. இந்த கதை செங்கானி கோயில இருந்து ஆரம்பிக்குது. இந்த கோயிலை எங்கேயும் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. பூலோக சாஸ்திரத்திலேயோ இல்ல கவர்மெண்ட் கெசட்லயோ படத்துலயோ பாட்டுலயோ அந்த மாதிரி எங்கேயுமே நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதை எழுதின புலவர் யாருன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வரி சொல்றாரு நம்ம Puthumaipithan. தருவைக்கு மேற்கே செங்கானி வெள்ளம் தானே வந்தால் இங்கு விடுவானே தோணி. வெள்ளத்துல கப்பல் விடுற அளவுக்கு தண்ணி வரும்போது மேற்கு பக்கத்துல இருக்கிற செங்கானி கோயிலையும் கிழக்கு பக்கத்துல இருக்க திருப்பதியையும் இணைக்கிறது தான் தாம்போதி அப்படிங்கிற பாலம். அந்த ரோட்டுக்கு பக்கத்துலதான் ஒரு பெரிய புளிய மரம் இருக்கு. அது பக்கத்துலதான் ஒரு இரும்பு பட்டறை இருந்துச்சு. அந்த இரும்பு பட்டறை சின்ன பின்னமா செதஞ்சு போய் கிடக்கு இப்போ. 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குடிசையில பிறந்தவர் தான் ராமசாமி பத்தர். அவரோட அப்பா மாதிரியே இவரும் ஓட்டக்கட்ட வண்டிக்கெல்லாம் கட்டை அடிக்கிறது, பஞ்சத்துல அடிபட்ட மாடுங்களுக்கு லாடம் அடிக்கிறது, வேற வேலை எதுவுமே இல்லைன்னா ஆணிகளா செஞ்சு குவிக்கிறது. ஏன்னா இவங்க பரம்பரை பரம்பரையா கொல்லர் வேலைகளை செஞ்சுட்டு வந்தாங்க. காலம் இப்ப இருக்கிற நிலைமையில தன்னோட அறிவுக்கு ஏத்த வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே கோயிலுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அவரோட சொந்த ஊர் திருநெல்வேலிக்கே போறாரு. முதல்ல சைக்கிள், வாட்சு, டிரைவர், மெக்கானிக் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்னதா வேலையெல்லாம் செஞ்சு கடைசியில ஒர்க் ஷாப் அப்படிங்கிற பேர்ல ஒரு பட்டறையை வைக்கிறாரு. அப்படியே அவருக்கு மெக்கானிக் அப்படின்னு அவரே ஒரு பேரும் வச்சுக்கிறாரு. கடந்த 10 வருஷத்துல அவர் செஞ்ச வேலையெல்லாம் அவருக்கு கை கொடுத்துச்சு. கொஞ்சம் கையில பணம் புரண்டதால அவர் கையிலே பிடிக்க முடியல. கையில பணம் இருந்தா யாரதான் பிடிக்க முடியும்? எல்லாரும் அப்படித்தானே இருப்பாங்க. இளமை வேற துள்ளிக்கிட்டு இருக்கு. ஏறாத தாசி வீடு இல்ல. இன்பத்தை மட்டுமே இல்லாம கூடவே வியாதியும் வாங்கிட்டு வந்தாரு. இப்படியே போனா பைய கெட்டு போயிடுவானே அப்படின்னு சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. 2 பொண்ணு குழந்தை பிறந்துச்சு. அப்புறம் அவனோட பொண்டாட்டியும் போய் சேர்ந்துட்டா. இந்த நிலைமையில தான் அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே இவரை திட்டி தீக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட ஒர்க் ஷாப்பு ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் கடன், ஊரை சுத்தி கடன். வந்த வேலையெல்லாம் அந்தந்த நேரத்துல முடிச்சு கொடுக்காததால எல்லாமே கையை மீறி போச்சு. அவனோட கஸ்டமர் எல்லாம் வேற கம்பெனியை தேடி போயிட்டாங்க. இந்த நிலைமையில ஒரு நாள் மாறும் ஒரு நாள் மாறும்னு நினைச்சு கிட்டத்தட்ட 10 வருஷம் ஓடி போச்சு. அதாவது மனுஷன் ஒரு கட்டம் வரைக்கும் தான் பொறுமையா இருப்பான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. ஒர்க் ஷாப்பை மூட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதனால அவன் நல்ல நிலைமைக்கு வரல. செட்டி இருந்தும் கெடுத்தான் இறந்தும் கெடுத்தான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியே ஒர்க் ஷாப் இருக்கும் போதும் சரி, ஒர்க் ஷாப் இல்லாத போதும் சரி, அதே கொடூரமான நிலைமை தான் அவன் வாழ்க்கையில. அவனோட 2 வயசுக்கு வந்த பொண்ணுங்க வீட்டுல இருக்கிறத நினைச்சு நினைச்சு கொஞ்ச நாள் அழுது புலம்பிட்டு இருந்தாரு. ஊரை சுத்தி வாங்கின கடனு, பொண்ணுங்களை எப்படியாவது கரையேத்தணுமே அப்படிங்கிற பொறுப்பு எல்லாம் சேர்ந்து அவரை 40 வயசுலயே கிழவனாக்கிருச்சு. பழைய சல்லாபம் எல்லாம் சும்மா விடுமா என்ன? தாசி வீட்டுல வாங்கிட்டு வந்த நோயெல்லாம் இப்ப கூடவே சேர்ந்துக்குச்சு. எல்லா நோய்களும் ஒன்னா சேர்ந்து ராமசாமி பத்தரை பாடா படுத்துச்சு.
இந்த நேரத்துல அதிர்ஷ்டவசமா Indo European motor mechanical works அப்படிங்கிற அந்த கம்பெனியோட முதலாளி ராமானுஜ நாயுடு ஒரு ஃபிட்டர் வேலை கொடுக்கறாரு. அந்த நாயுடு இவருக்கு தெய்வம் மாதிரி தெரிஞ்சாரு. 2 பொண்ணுங்களையும் இவ்வளோ பொறுப்பையும் எக்கச்சக்கமான கடனையும் வச்சு சுத்திட்டு இருக்கிற இந்த நிலைமையில யாராவது வேலை கொடுத்தா நம்ம அப்படித்தானே புகழ்வோம். அதேதான் இங்கேயும். 20 ரூபாய் சம்பளம். காலையில 6 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சா பட்டறை எப்ப மூடுவாங்களோ அது வரைக்கும் வேலை செய்யணும். இந்த மாதிரியே சில காலம் ஓடிச்சு. சொகுசு கம்பெனிலையும் சொகுசு சேர்லையும் உட்காந்துக்கிட்டு நாட்டுக்கு பொருளாதார வீழ்ச்சி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த காலம் வந்துச்சு. சாதாரணமா நாயுடு நல்ல குணம் இருக்கிற ஒரு மனுஷன்தான். சில நேரத்துல 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி கொடுத்து கூட உதவுவாரு. ஆனா அவரு சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கு வந்தது கம்பெனி வச்சு நடத்த, முன்னேறதுக்கு. எல்லாருக்கும் தர்மம் பண்ணி புண்ணியத்தை தேட இல்லை. இந்த பொருளாதார நெருக்கடி வந்த உடனே 10 பேரை வேலையை விட்டு தூக்கணும்னு முடிவு பண்ணாரு. 10 பேர்ல ராமசாமி பத்தரும் ஒருத்தர். ராமசாமி கதறான், ஒன்னும் நடக்கல. நீங்க 20 ரூபா கொடுக்க வேணாம், அதுல பாதி 10 ரூபா சம்பளம் கொடுத்தா போதும், நான் வேலை செய்யறேன் அப்படின்னு கதறாரு. ஆனா அவரு இரக்கம் காட்டவே இல்லை. இது எப்படின்னா, ஒரு நல்ல பசுமாடு இருக்கு, வேளா வேலைக்கு நல்லா பால் கொடுக்குது, அதுக்கு பருத்தி தீனி எல்லாம் போட்டு ராஜ மரியாதை கொடுத்து வளர்க்குறோம். ஆனா அந்த மாடு கிழடு தட்டி போகும்போது அதுக்கு என்ன கோயில் கட்டியா கும்பிடுறோம்? மாட்டோட தோலுக்காவது காசு கிடைச்சா போதும்னு அதை தள்ளி விடுறது இல்ல. அந்த மாதிரிதான் நாயுடு பண்ணதும். அவரு பண்ணது என்ன தப்பா? அது அவரோட நியாயம். அதை தப்புன்னு சொல்றவன் எல்லாம் பைத்தியக்காரன் தான். ராமசாமி 4 நாள் வேலை செஞ்ச சம்பளத்தை வாங்கிட்டு வேலை போன கையோட வீட்டுக்கு வராரு. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல. வேற எந்த கம்பெனில வேலைக்கு எடுப்பாங்கன்னு தெரியாது. செத்தாலும் இதே கதிதானா? உலகமே இருட்டா தெரியுது. ராமசாமிக்கு நெத்தியில கண்ணு இருந்துருச்சு, உலகத்தையே எரிச்சிருப்பாரு. அப்படி இல்லாததால நேரா சாராய கடைக்கு போறாரு. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு ஒரு காவி வேட்டியை கட்டி பிச்சை எடுக்கலாமான்னு யோசிக்கிறாரு. பிச்சையா? அது ஒரு முட்டாள்தனம். அதையும் நினைக்கிறான். நம்மளை திருடின இந்த முதலாளிங்க கம்பெனியிலே கொள்ளடிச்சாதான் என்ன? தர்ம சாஸ்திரத்துல ஓட்டையா விழுந்துற போகுது. எப்படியோ ராத்திரி 10 மணிக்கு மேல நாயுடு தனியாதான் கணக்கு பார்த்துட்டு இருப்பான். ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்றான். சாராய கடையில குடிச்சு முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. இருந்த காசை அவரோட பொண்ணுங்க கிட்ட கொடுத்துட்டு சாப்பாடை போட சொல்லி மெஷின் மாதிரி சாப்பிடுறாரு. அப்ப அவனோட பொண்ணுங்க என்ன பேசுறாங்கன்னு கூட காதுல வாங்கல. திடீர்னு ராமசாமி எழுந்து தன்னோட 2 பொண்ணுங்களையும் கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கறாரு. இந்த சமுதாயத்துல வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு அப்பா முத்தம் கொடுக்கறதாவது உரிமையே கிடையாதே. 2 பொண்ணுங்களும் பயந்துட்டாங்க. அப்பா குடிச்சிட்டு வந்து இருக்காருன்னு பயந்து நடுங்குறாங்க. உடனே ராமசாமி சொல்றான், நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. 50 ரூபா சம்பளத்துல எனக்கு பட்டணத்துல ஒரு வேலை பார்த்து கொடுத்திருக்காரு நம்ம நாயுடு. பட்டணத்துக்கு போறதுக்காக வழி செலவுக்கு காசு இன்னைக்கு ராத்திரி தான் கொடுக்கறேன்னு சொன்னாரு. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ராமசாமி எதிர்பார்த்த மாதிரியே நாயுடு தனியா தான் இருக்காரு. ராமசாமிய பார்த்த உடனே, வா ராமசாமி, நான் என்ன பண்றது, இந்த நெருக்கடியில என்னால உனக்கு உதவ முடியல.
அதனாலதான் இப்ப உனக்கு வேலை கொடுக்க முடியல. அதனால நீ இங்க வர்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல, கிளம்பு அப்படிங்கிறாரு. ராமசாமிக்கு பயங்கர கோபம். நீ எனக்கு கொடுத்தது பத்தாது. குரல் வித்தியாசமா இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஆ, இவன் குடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு, சரி நீ நாளைக்கு வா பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு நாயுடு. நாளைக்கு எதுக்கு, இன்னைக்கே உன்னை ஒரு கை பாத்திர வேண்டியதுதான் அப்படின்னு என் குடும்பத்தை நாசமாக்கிட்டியேடா திருட்டு ராஸ்கல் அப்படின்னு அவர் மேல பாஞ்சு விழறான். நாயுடு தனியாதான் இருக்காரு. ஆனா உலகத்துல அவரை தவிர ரோட்ல யாரும் நடமாட்டம் இல்லையா என்ன? ராமசாமி உடனே பிடிபட்டுட்டா. நாயுடுக்கு பயங்கர கோபம். உண்ட வீட்லயே கெண்டி தூக்குன பையில விடுறனா பாரு அப்படின்னு புரட்டி எடுக்கிறாங்க. ராமசாமியை திருட்டு கேஸ்ல புடிச்சு கொடுத்துடுறாங்க. 6 மாசத்துக்கு ராமசாமிக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜெயில சாப்பாடு போட்டுருவாங்க. அவன் அங்க காலத்தை கழிக்கலாம். ஆனா இந்த திருட்டு தொழிலாளி குடும்பத்துக்கு உதவ யாரு இருக்காங்க? இந்த உலகம் ரொம்ப நியாயமான உலகம் இல்லையா? ராமசாமி பொண்ணுங்களோட நிலைமைய பத்தி எழுத எனக்கு கூசுது. இதானே இந்த சமுதாயத்துல இருக்கிற ஒரு தலைவிதி, இது இயற்கை தானே அப்படின்னு இந்த கதையை முடிக்கிறாரு Puthumaipithan அவர்கள். நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.